பொதுவாக எப்போவுமே சமையல் பண்ணி தான் சாப்பிடணும்னு கட்டாயம் இல்லை. இந்த மாதிரி ரெடிமேடு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் அப்பப்போ நம்மளால் முடியாதப்போ, சமையல் பண்ண முடியாதப்போ, இல்லை ஒரு சிம்பிளாக சாப்பிடணும்னு நினச்சா, எங்கேயாவது ஊர்களுக்கு எங்கேயோ போயிட்டு வந்தோம், சீக்கிரமாக பிள்ளைங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி சாப்பாடு அப்பப்போ ரெடி பண்ணி ஒரு டிஃபன் ஐட்டமாக சாயந்தரம் காலையில் கொடுக்கலாம். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். இது வந்து பொரி, அரிசியில் நெல்லில் வறுத்த அரிசியில் வறுத்த பொரி. இது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். இன்றைக்கி பொரியை நல்லா இந்த மாதிரி டிஃபனுக்கே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பொரி இது அரிசியில் வறுத்த பொரி. வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வடைச்சட்டியில் எண்ணெய் காயுது. எண்ணெய் காய்ச்சி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், போதும். கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு வறுத்துக்கிடுவோம். இப்போ இதை வறுத்தாச்சு, இதை எடுத்துருவோம். இப்படி எடுத்துட்டு ஒரு வத்தல் போடுவோம். வத்தல் வாடை நல்லாயிருக்கும். வத்தல் போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். லேசாக வெங்காயம் வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது. இந்த பொரியை போட்டுருவோம். இது கூட நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, மிக்சரு, எந்த மிக்சராவது சேவு மிக்சரு எது இருந்தாலும் கொஞ்சம் இப்படி போட்டு இப்படி கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பில் இருக்க சூடே போதும், சட்டியில் இருக்க சூடே போதும். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில், ஸ்டீல் கிண்ணத்துலேயோ பிளாஸ்டிக் கிண்ணத்துலேயோ ஃபைபர் கிண்ணத்துல எதுலையோ ஒன்று எடுத்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்குறாப்புல இப்படி எடுத்து இதில் ஒரு வெள்ளரிக்காய் கீற்று அல்ல ஒரு மாம்பழம் இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டா சாயந்தரம் டிஃபன் இல்லை காலையில் டிஃபன் இது நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்படி அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு ஏதோ பாலோ மோரோ ஒரு லஸ்ஸியோ இல்லை ஒரு மில்க் ஷேக், மேங்கோ ஷேக் ஏதோ ஒன்று குடிச்சிட்டா இதோட டிஃபனு, காலை டிஃபனும் சாயந்தரம் டிஃபனும் முடிஞ்சிடும். Thank you for வாட்சிங் வீடியோ.